இந்தியா நிலைமையை தணித்தால் இந்தியாவுடனான பதற்றங்களை குறைக்க பாகிஸ்தான் தயாராக உள்ளது என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த விவரங்களை அறிவோம். செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். Over to Ramesh.
அதாவது இந்தியா தன்னுடைய ராணுவ நடவடிக்கை நிறுத்தி வைத்தால் நாங்களும் பின்வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சரான கவாஜா ஆசிப் தெரிவித்திருக்கிறார். அவர் அந்த நாட்டினுடைய துணை பிரதமராகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத நிலைகளின் மீது இந்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்திருப்பது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் இத்தகைய கருத்தை அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு இந்த தாக்குதல் தொடர்பாக அவர் நேர்காணல் ஒன்றை அளித்தார். அந்த நேர்காணலில் தான் இந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்தியா நிலைமையை தணித்தால் இந்தியாவுடனான பதட்டங்களை குறைக்க பாகிஸ்தான் தயாராக உள்ளது. பாகிஸ்தான் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்தியா நிறுத்தினால் பாகிஸ்தானும் நிறுத்தும். இந்தியா பின்வாங்க தயாராக இருந்தால் நாங்கள் விஷயங்களை முடிக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் இந்தியாவிற்கு எதிராக எந்த விரோதத்தையும் தொடங்க மாட்டோம். நாங்களாகவே எந்த விரோதத்தையும் தொடங்க மாட்டோம். நாங்கள் தாக்கப்பட்டால் பதிலடி கொடுப்போம். இந்தியா பின்வாங்கினால் நாங்கள் நிச்சயமாக இந்த விஷயங்களை முடித்து வைப்போம் என அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் இந்தியாவுடனான பதட்டங்களை தணிக்கவும் குறைக்கவும் மோதல் போக்கு வேண்டாம் என்கிற சமிங்கையை பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் விடுப்பதாகவே இந்த அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கப்படுகின்றது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.